சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் என்பது மிக மிக அரிய ஒரு விஷயமாகும். தங்கம் நம்மிடம் தங்குவதற்கும், தங்கம் வாங்கிக் கொள்வதற்கும், தங்கம் நம்மிடம் ஏராளமாக சேர்வதற்கும் இன்னைக்கு முக்கியமான ஒரு பதிவு தான் நாம பார்க்க போறோம். தங்கம் பற்றின நிறைய தகவல்கள் நமது சேனல்ல இருக்கிறது. நீங்கள் அதனை தொடர்ந்து கவனித்து வாருங்கள். உங்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கும். ஒரு காப்பர் செம்புல பன்னீர் நிரப்பி அதில் ஒரு குண்டுமணி தங்கமிட்டு அதில் துளசி இலைகள், கற்பூரம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடித்து போட்டு நீங்கள் அதை வைத்து வழிபடுவதனால் உங்களுக்கு நிறைய தங்கம் சேர ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம ஒரு பதிவுல சொல்லி நிறைய பேர் தங்கம் நாங்க வாங்கணும் அப்படிங்கிற ஃபீட்பேக் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம சொல்ல போற இந்த விஷயம் கூட மிக நன்மையான நல்ல ஒரு பதிவாக உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் தங்கம் வாங்க போகும் பொழுது அது காலை நேரமாக இருக்க மிக மிக நன்றாக இருக்கும். காலை என்றால் காலையிலிருந்து மதியம் வரை வாங்கலாம், அல்லது நான்கு மணி வரைக்கும் அந்த மாதிரி வாங்கி கொள்ளலாம், அல்லது அந்த நாள் முழுவதுமே வாங்கலாம். அதனால் ஆனால் அந்த ஒரு அமிர்த யோகம் என்ற ஒரு நேரம் இருக்கும். நீங்க அதை பஞ்சாங்கத்தில் பார்க்க வேண்டும். அந்த அமிர்த யோகம் வரும் அந்த நிமிடத்தில் நீங்கள் போய் அந்த தங்கம் வாங்க, அந்த நீங்க வாங்கும் நேரம் அந்த அமிர்த யோகமாக இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒரு நேரமாகும். அல்லது அந்த நாளுக்குரிய ஹோரையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகாலை எடுத்துக்கொள்ள முடியாது, மதியம் அல்லது இரவு நீங்கள் அந்த ஹோரையை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி பயன்படுத்தி அந்த தினங்களை நீங்கள் நகை வாங்குவதற்கு ஏற்ற கிழமை, ஏற்ற நேரமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நீங்கள் எந்த கிழமையில் தங்கம் வாங்குகின்றீர்கள் என்று பார்ப்பதற்கு மிக மிக முக்கியமாக வியாழக்கிழமைகளில் வாங்குவது மாபெரும் சிறப்பை தரும். வியாழக்கிழமை அன்று நீங்கள் நகைகள் வாங்குவது மிக மிக நல்ல நாளாக இருக்கும். அந்த வியாழக்கிழமைகளில் வரும் அந்த குரு ஹோரை என்பதில் நீங்கள் நகை வாங்கினால் ரொம்பவே நன்றாக இருக்கும். சரி, தினம்தோறும் வாங்கினால் என்ன செய்யலாம் அப்படின்னு அப்படின்னு கேட்டா, ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் நகை வாங்கினால் கோதுமை கொஞ்சமாக வாங்கி கொண்டு அந்த கோதுமையில் நீங்கள் வாங்கிய நகையை வைத்து எடுத்து வர வேண்டும் வீட்டிற்கு. திங்கட்கிழமை என்றால் அரிசி வாங்கி பச்சரிசி பச்சரிசி தான் வாங்கணும், புழுங்கல் அரிசி வாங்கக்கூடாது. பச்சரிசி வாங்கி நீங்கள் வாங்கிய நகைகளை அந்த பச்சரிசியில் வைத்து எடுத்துட்டு வர வேண்டும் வீட்டிற்கு. செவ்வாய்க்கிழமை என்றால் துவரம் பருப்பு, புதன்கிழமை என்றால் பச்சை பயிறு, வியாழக்கிழமை என்றால் கொண்டக்கடலை. அடுத்து அடுத்ததாக வெள்ளிக்கிழமை மொச்சை பயிர் வாங்கி அதில் நகைகளை வைத்து எடுத்து வர வேண்டும். சனிக்கிழமை என்றால் எள் வாங்கி அதோடு சேர்த்து எடுத்து வர வேண்டும். இது எந்த கணக்கில் அப்படின்னா, நவ தானியங்களும் அந்த நவ கிரகங்களுக்கு உட்பட்ட அந்தந்த கிழமைகள்ல அந்தந்த தானியத்தை வைத்து அந்த நகைகளை எடுத்து வரும் பொழுது உங்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும். அதை எடுத்து வந்தவுடன் அப்படியே அந்த தானியத்தோடு அந்த நகைகளையும் வைத்து ஒரு சிறிய சிறியதாக ஒரு பூஜை செய்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த தானியத்தை பரப்பி நீங்க வாங்கிட்டு வந்த நகைகளையும் அதில் வைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காட்டி தூப தீப ஆராதனைகள், அதாவது நெய் தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி அந்த தானியத்தில் நீங்க வாங்கி வந்த நகைகளையும் வைத்து தூப தீப ஆராதனைகள் காட்டி நீங்கள் மகாலட்சுமி தேவியை வழிபட்டு அடுத்ததாக அந்த நகைகளை உள்ள நீங்க எடுத்து வைத்து விட வேண்டும். அடுத்ததாக அந்த நீங்க வாங்கி வந்த தானியங்களை நீங்கள் பறவைகளுக்கு கொஞ்சமாக கொடுத்துவிட்டு மீதியை நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் நகைகள் பெருக ஆரம்பிக்கும். அடமானம் வைத்திருக்கின்றோம், எங்களால் மீட்டு கொண்டு வர முடியவில்லை அப்படின்னு கவலைப்படுபவர்கள் எந்த தினங்கள்ல நீங்க அந்த நகைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நாளுக்குரிய தானியத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். வாங்கி நவ கிரகத்தில் இருக்கின்ற அந்த பகவானுக்கு அந்த தானியத்தை படைத்து விட்டு போய் நீங்கள் அடமானத்தில் இருக்கின்ற நகையை வாங்கி வந்து அதே மாதிரி நாம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி நீங்க வாங்கிட்டு வந்து அதே கிழமையில அந்த கிழமைக்குரிய தானியத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் வரும் பொழுது நகைகள் திரும்ப அடமானத்திற்கு போகாமலும், அப்படியே அடமானத்திற்கு போனாலும் அது நல்ல ஒரு நிலைமைக்கு, அதாவது வீடு வாங்க நமக்கு தேவையான ஒரு பிரயோஜனமான நேரத்துக்கு தான் அது உதவும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் அது வரும். அந்த மாதிரி நீங்க பார்த்து கொள்ளலாம். இவ்வாறெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு நகை பெருக ஆரம்பிக்கும். மிகப்பெரிய அளவுல நல்ல மாற்றங்கள் வருவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். நகைகளை வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு சிறிய குண்டுமணி தங்கத்தை தானமாக கொடுத்தீர்கள் என்றால் நகைகள் வளர ஆரம்பிக்கும், வாங்க ஆரம்பிப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.